கல்லூரி மாணவர்கள் தங்களது முதல் வாக்கினை கட்டாயம் இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த வேண்டும். தனியார் கல்லூரி நடந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு நடிகர் கூல் சுரேஷ் அறிவுரை. வண்டலூர் அடுத்த கொளப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ பாலாஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களின் கலாச்சார கலை நிகழ்ச்சி வெகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாணவர்கள் கலை திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் கலாச்சார கலை நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டாடினர். நடனம், பாடல், பட்டிமன்றம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் தனியாகவும் குழுக்களாகவும் மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் கூல் சுரேஷ் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி உரையாற்றும் பொழுது, மாணவர்கள் என்றாலே அடம் பிடிப்பார்கள். அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். விலை உயர்ந்த பைக், மொபைல் வேண்டும் என அடம் பிடிக்காதீர்கள். அதை விட்டுவிட்டு நன்றாக படித்து அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்றும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதில் அடம் பிடித்து அதனை அடைந்தே தீருங்கள் என்றார். மேலும் தற்போது பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இதில் கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள் முதல் வாக்கினை பலர் செலுத்துவீர்கள். யாருக்காயினும் நமது வாக்கினை கட்டாயம் செலுத்த வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
மாதிரி நான் வந்து ஏதோ சமுத்திரக்கனி சார் இருக்கார்ல டைரக்டர், அவர் மாதிரி ஏதோ மாணவர்களுக்கு பயங்கரமா ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படிலாம் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். காலேஜ் பசங்கெல்லாம் இந்த வீட்டில் வந்து பைக் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு அம்மா அப்பாட்ட ரொம்ப அவங்க வாங்கி கொடுத்தா வாங்கிக்கோங்கப்பா, வாங்கி தான் கொடுக்கணும், எனக்கு அந்த பைக்கு தான் வேணும் இந்த பைக்கு தான் வேணும்னு சொல்லாதீங்கப்பா. ஏன்னா நான் அனுபவப்பட்டவன். நான் நம்மளோட பையன் பொண்ணுங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வருத்தப்படுற அளவுக்கு நம்ம அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு அடம் பிடிக்க வேணாம். அடம் பிடிங்க, எதுல இந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படின்னு அடம் பிடிங்க. 100க்கு 100 மார்க் வாங்குவேன் அப்படின்னு அடம் பிடிங்க. அப்படி நீங்க அடம் பிடிச்சீங்கன்னாக்கா பெற்றோருக்கு மட்டும் இல்ல, சாரும் மேடமும் சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் வருது. எனக்கு இன்னும் 18 வயசு ஆகல, அதான் நான் ஓட்டு போறதுக்கான எலிஜிபிலிட்டி எனக்கு வரல. ஆனா உங்களுக்கு வந்துச்சு. மாணவர் செல்வங்களே, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகம் முழுவதுமே சொல்றேன், அந்த நாட்டை மாத்தி காட்டுறது இளைஞர்கள் கையில தான் இருக்கு, மாணவர்கள் கையில தான் இருக்கு. நீங்க போடுற ஓட்டு தான் அவங்களோட தலையெழுத்தே மாறுது. உங்களுக்கு மட்டும் மாறாது, உங்களுக்கு பின்னாடி வர சங்கதிகளும் மாறும். அதனால நீங்க ஓட்டு போடுறது வருகின்ற எலெக்ஷன்ல நல்லா நிதானமா யோசிச்சு யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வச்சு உங்களுக்கு நல்லது நடக்குதான்னு பாருங்க, அதுதான் முக்கியம். அதே மாதிரி இப்ப நம்ம ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்ப்போம், சில மாணவர்கள் எல்லாம் மது போதைக்கு அடிமையாகிறாங்க. ஸோ அதனால நமக்கு அதெல்லாம் வேண்டாம், புரியுதுங்களா? அந்த சிகரெட்டு, மது அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதுல செலவு பண்றத நீங்க படிப்புலயோ இல்ல உங்க சோசியல் சர்வீஸ்லயோ நீங்க காட்டுங்க. உங்களுக்கு பின்னாடி வர சங்கதிகள் அதை வந்து வரலாறுல எழுதி வச்சுட்டு அந்த கல்வெட்டு பக்கத்துல நீங்க உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், சரிங்களா? தங்கச்சி நீங்க பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றி வா தங்கச்சி, நன்றி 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 நன்றி. வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு. பாலாஜி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போடு, போடு, போடு.
நல்லா படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்.